நடிச்சுட்டு வந்தார் நல்லவே எண்பது ஆண்டு கால நண்பர்னு சொல்ல மாட்டாங்க நான் வந்து எண்பத்தஞ்சுலேருந்து நண்பன் ராஜன் எனக்கு முன்னாடி ரெண்டு பேரையும் உட்கார்ந்துருக்காங்க நண்பர்கள் என்னை கூப்பிட்டு வந்தாங்க அவங்க தான் எண்பதாண்டு கால நண்பர்கள் யமுனராஜேந்திரனுக்கு நண்பன் கூப்பாவும் விஷயம் இருந்தாது நண்பர்களே நம்ம யமுனா வந்து உண்மையில் எனக்கு எண்பத்தஞ்சு எந்த நண்பன் தான் அவரோட சின்னவன் அந்த உண்மையை நான் சொல்லி ஆகணும் ஏ பொதுவாகவே பெரும்பாயும் மெல்லவும் இப்போ வேறு இந்த புக்கை வேறு கொடுத்துருக்காங்களோ அது வேறு சிக்கலாக போச்சு எம்னா வந்து எப்பவுமே ஒரு ஃபுல் டென்ஷன் பார்ட்டிக்கலாம் ஒன்று திங்கக்கெலாம் போடணுமா அப்படி என்னடா புக்கு வருமா தெரியலடா தெரியடா நான் நாங்கள் ஒன்றும் கவலைப்படாத நீ தான் லண்டனுக்கு போயிருக்க தமிழ்நாடு லண்டனுக்கு வரல இங்கே நாங்கள் புக்கே இல்லாமல் கூட புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன் வைப்போம் வெறும் அட்டப்படத்தை மட்டும் ரெண்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடுவோம் என்ன நீ அதனால் மரியாதையாக பிடிஎஃப் அனுப்பி உன் புக்கை எவ்வளோ காப்பி அடித்து புக்கு விற்பனை எல்லாம் பண்ண போகிறதில்ல அதனால் தைரியமாக சேல்ஸ் ஒன்றும் ஆகாது சண்முகந்தம் பார்த்துக்கலாம் இல்லை ஒன்றும் இல்லை கவலைப்படாத அவர் சிங்கிள் மேன் சண்முகானந்தம் அவர் தோப்பாவுடைய தமிழ் தமிழ் மண்பறை புத்தகத்தையே வந்து அவ்வளோ பெரிய புத்தகத்தை கொண்டு வந்து அடுத்த தனி ஆளாக பண்ணவர் ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லணும் என்னென்னா அப்புறம் இந்த பத்திரிகை பார்த்தோன்னா எனக்கு பயமாயிடுச்சு இந்த அந்த பக்கம் தென் மாவட்டத்தில் போடுவாங்க கல்யாண பத்திரிக்கை சித்தப்பன் பார் மாமன்மார் மார் நீ இதுலேயே முப்பத்தஞ்சு பேர் போட்டிருக்காங்களேப்பா இது எத்தனை மணிக்கு முடியாது நாளைக்கு என்னது ஆள் புக் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டேன் இல்லை ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சுது அப்படி நேரத்தோடு ஆக இதனால மணி ஒரு இதில் புல்வெளியில் மேயினா அதெல்லாம் டைம் பற்றாதுங்க இங்கே டைம் ஆயிடும் எட்டை முக்கால் கம்பாங்க ஊருக்கு போகணும் திருவெட்டியூர் போகணும் அந்த மாதிரி ஆனால் நான் மூணே மூணு மணி நேரத்தோடய விஷயங்கள் மட்டும் படங்களை பற்றி மட்டும் உங்கள்கிட்ட வீட்டு ஆனால் ஏற்கனவே பேசி ஜனிச்சு எல்லாம் முடிச்சாச்சு அதனால் இப்போ குறிப்பாக இதில் வந்து யமுனா புத்தகம் புஸ்தகம் வந்து நான் மூணே படம் தான் அதில் என்னென்னா ரோஜா அந்த ரோஜா வந்த காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஏன்னா அப்போ வந்து பீரியடில் வந்து நீங்கள் அர்ஜுன் தான் நினச்சிட்டு இருப்பீங்க தேசபக்தின்னு அவர் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சில் பிறந்த காட்டி அப்படி மயிருக்கா அது சொல்லியிருக்கா அவர் பயங்கர பக்தராக இருப்பாருங்க ஆனால் ஹோல்சேல் டீலராக இந்தியாவுக்கே ஆனது வந்து மனிதத்தில் மட்டும்தான் தேசபக்தி அவர் தான் ஒரு ஒட்டுமொத்த ஒரு ஹோல்சேல் டீலராக இருந்தது வந்து அதன் மூலம் வந்தது தான் அந்த ரோஜா படம் அந்த படத்தை பற்றி யமுனா வந்து அக்கு வேற ஆணி வேற பிரிச்சியில் அப்படி ரோஜா படம்னா ரோஜா படம் வந்து இந்திய தேசியத்தையும் அந்த காஷ்மீர்லன்னா காஷ்மீரில் ஒன்றே கோடி மக்கள் இருக்கான் அதில் கா காட்டுறது முழுக்க பார்த்தா ஒன்றும் துப்பாக்கி எடுத்துகிட்டு போகிறாரவங்க இல்லைன்னா ராணுவம் அந்த துப்பாக்கி எடுத்து போகிறோம் குறிப்பாக தாடி வச்சுருக்கணும் ஆனால் அதுதான் பேசி பெஸிக் குவாலிஃபிகேஷனு இதுதான் அப்புறம் அந்த படத்தை நானும் போய் பார்த்தேன் பார்த்தா அது ஊரே காலியாக கிடக்குது அந்த ஒன்றே கால் கோடி பேரில் யார் எங்கே போனாங்கன்னு தெரியல அந்த அதுவான காட்டுக்குள்ளே பொள்ளாச்சியிலேருந்து வந்து ஒரு ஜோசிகாரம் உட்காந்துருக்கான் ஜனகராச்சி ஆனால் என்னங்கடா இது அப்படின்ட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ரோசா சுந்தரபாண்டிபுரத்துலேருந்து போகிற ரோசா அப்புறம் இந்த கம்ப்யூட்டர் மேதை ரிஷிக்குமார் கிடத்தி போகிறாங்களா அவர் அப்புறம் பார்த்தா எல்லாம் தோப இந்த இது வச்சு சிங்குங்க அப்புறம் யோசிச்சும் ஓ இந்த வெளிமாநிலத்துக்காரன் பூரா வந்து இங்கே நினச்சிட்டுங்காட்டி தான் அவன் தனிநாடு கேட்டே போராடுறான்னா என்னமோ அப்படிங்கிற ஒரு குதக்கமான டவுட் நம்மளுக்கு அந்த படத்தில் இருந்துச்சு ஆனால் தோனே யமுனா ராஜேந்திர பற்றி பேசும்போது அந்த பேக்கில் ஆஃப் படம் என்ன பேசுது இன விடுதலைக்காக எப்படி பேசுகிறாங்க நீங்கள் இந்தியா முழுக்க காஷ்மீரை பற்றி பேசுகிறவங்க எல்லாமே வந்து காஷ்மீர் விடுதலைக்காக பண்ணுறவங்க முழுக்க பாகிஸ்தான் தீவிரவாதிகளாக காட்டுறாமும் பாகிஸ்தான்கிட்ட பயிற்சி விட்டாங்க காட்டுறதை தாண்டி எங்களுக்கு பாகிஸ்தானும் வேண்டாம் இந்தியாவும் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஜேகேஎல்எஃப் போன்ற இயக்கங்களை சொல்கிறது இல்லை அப்படிங்கிற விஷயம் தொடங்கி இதே மாதிரி அயர்லாந்தை பற்றி என்ன படம் வந்திருக்கு அந்த மாதிரி விஷயங்களை பூரா யமுனா தொட்டு காட்டிகிட்டே போகிறார் சரி ரைட் இந்திய அளவில் பார்த்துட்டிங்கன்னா தேசியம் எடுத்தீங்கன்னா அந்த குல்சா எடுத்த மச்சீஸ் படம் என்ன பேசுகிறது இதெல்லாம் யமுனோட புத்தகத்துலேருந்தான் நம்ம அதை தொடர்ச்சியாக அதை பயணிக்கிற அளவுக்கு தோளம் கொண்டு போகிறோம் அதனுடைய தொலாக்கியை எடுத்த அந்த படம் எப்படி என்ன மாதிரி காஷ்மீரை பற்றின இந்த இது எவ்வளோ விஷயம் போகுது எனக்கு ரோஜா படம் பார்த்தோன்னா எனக்கு ஒரே டவுட்டு அந்த பொண்ணே போய் நேராக மத்தியம் திருட்டு பயங்கர ஃபைட் பண்ணுவோம் அந்த ரோசா சுந்தரவாண்டி படத்துன்னு போய் என் பொருத்தனை மீட்க மாட்டேன் அந்த நவீன சத்தியவான் சாத்திட்டா மாதிரி நம்மளுக்கு அப்போ தான் ஒரு டவுட் இருந்துச்சு என்னடா தமிழ்நாட்டில் வாரம் தவறாமல் சிங்கள கடற்படி பிடிச்சிட்டு போகுது மீனவர்களை எந்த மீனவன் கொண்டாடி போய் எந்த மத்திய அமைச்சரை பார்க்குறது என் புருஷர் ரிலீஸ் பண்ணி சண்டை போடுறது இது நடைமுறை சாத்தியமாக அந்த ஊர் வட்டார செயலாளர் கூட பார்க்க முடியாது இது என்னடா இந்த படம் கடை சொல்கிறது அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு ஆனால் என்னென்னா நீங்கள் மீனவர்களை பற்றி பேசக்கூடாதும்பிங்க கேட்டால் உங்களுக்கு மீனவர்களுக்கு வந்து கடலை விட்டால் மீன் பிடிக்கிற வேற இடமே இல்லையாம்பிங்க மீறி பிடிச்சோம்னா நீங்கள் என்ன பிடிச்ச மீனா மீண்டும் ஆட்டியில் விடவே விட சொல்லி பாட்டு வேற போடுவீங்க மீன் பிடித்து மீண்டும் ஆட்டியில் விட ஆசை இப்படி ஒரு தத்துவாக தான் பாடத்தை உலகத்துலேயே எனக்கு மீன் பிடிச்சி மறுபடியும் எங்கள் ஒரு ஒரு சிந்தனை இருக்குது அது சில சிந்தனையாளர்களுக்கு மட்டும்தான் வரக்கூடிய விஷயம் அப்படிப்பட்ட ஒரு காவியமாக தான் நான் வந்து ரோஜா படத்தை பார்த்தேன் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது உண்மையாக அது ரொம்ப பேர் சீரியஸாக அந்த படத்தை பார்த்தோம் ஆனால் நான் வந்து உண்மையில் சிரிச்சுக்கிட்டு தான் அந்த அந்த அதை படத்தை பார்த்தேன் என் நண்பர்கள் அதில் என்னென்னா அதுக்கப்புறம் வருதுதான் அந்த பம்பாய் அந்த பம்பாய் எப்படி வருதுன்னா தொண்ணூற்றி ஒன்றில் பாபர் மசூதி அடிக்கிறாங்க அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணில் அதை ஒட்டின கு இஸ்லாமியர் மீதான தாக்குதல் அதை ஒட்டி வர்ற இதில் இவங்க இங்கேருந்து போவாங்க தமிழ்நாட்டிலேருந்து அந்த கதாநாயகனும் அரவிந்த் சாமியும் அவங்க காதலியும் போவாங்க அப்போது அந்த அந்த டூம் மசூதி உடையதெல்லாம் காட்டுவாங்க காட்டிட்டு அதனோட பின்னணியில் ஒரு பிரச்சனை எங்கே உருவாகுதுன்னா நீங்கள் ஒரு பழமை வாய்ந்த சின்னமாக இருக்கக்கூடிய ஒரு பாபர் மசூதி இடித்ததுலேருந்து அதனோட தொடர்ச்சியாக வருகின்ற பிரச்சனைகள் தான் மும்பை கலவர வரைக்கும் வருது தமிழ்நாட்டிலேருந்து போகின்ற இந்த காதல் ஜோடி அதன் பிற்பாடு போகுது ஆனால் இவங்க நான் அதை காமிச்சிட்டு பிரச்சனைக்கான காரணத்தை விட்டுட்டு பாபர் மசூதி இடிப்பு தான் இதுக்கெல்லாம் காரணங்கிறத தவிர்த்துட்டு இவங்க இன்னும் புதுசாக ஒரு கிரியேட் ஆன மாதிரி ஒரு அந்த படத்தில் வரும் அப்போ தான் நான் ஒரு எழுதினேன் ரெண்டாவது ச கந்தசாமி மயக்கம் போட்டுருந்தான் சுப்பிரமணி சோடா கொடுத்தான்னு எழுதுகிறான் சுப்பிரமணி சோடா கொடுத்தான் கந்தசாமி மயக்கம் போட்டுருந்தான்னா இவன் சோடா கொடுத்துக்காட்டு தான் மயக்கம் போட்டே இருந்தானு ஆயிரும் எது முதல்ல எது பின்னாடின்னு தெரிய வேண்டாமையா அப்படிங்கிற அளவுக்கு சிக்கல் ஆக அதே மாதிரி இந்த படத்தை எடுத்தப்போ பம்பாயில் வந்து உண்மையிலே வந்து கொந்தளிச்சு போயிட்டார் நம்ம மணி சார் ஏன் யாருமே சார் சார் மரியாதையாக பேசினாங்க எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் மணி சார் வந்து நம்ம பம்பாய் படத்தை வந்து எடுத்து நான் தான் எடுத்திருக்கேனா அப்படின்னு சொல்லி யார் கிட்ட கேட்டால் தெரியுங்களா பாபர் மசூதி இழிக்கப்பட்ட பிறகு தன்னுடைய பத்திரிக்கையான சாம்னாவில் பால்தாக்கர் எழுதுகிறார் இனிவரும் நாட்கள் நமக்கான வைங்க எந்த தாக்கரே மும்பையினுடைய ம மக்கள் சூறையாடப்படுவதற்கு முன்பு தன்னுடைய வீதிகளில் வெற்றி விழா கொண்டாட்டங்களை நடத்துங்கள் சொன்ன பால்தாக்கரே யாரவர் அதே மாதிரி விவசாயம் அதாவது குடிசை மாற்று வாரி ஊழியர்களின் போர்வையில் எந்தெந்த பகுதிகளில் எங்கெங்கே இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் எங்கெங்கு இந்துக்கள் இருக்கிறார்கள் துல்லியமாக பட்டியல் எடுத்து தன்னுடைய திருவிழா பின்னால் பால்தார்கிட்ட போய் பம்பாய் படத்தை போட்டு காமிச்சு எனக்கு இந்த படம் நல்லா இருக்கான்னு கேட்டுட்டேன் இனியாக தான் யார்கிட்ட எதை போட்டு கேட்கறது யாரெல்லாம் எங்களுக்கான பிரச்சனைகளுக்காக மூல காரணமோ மூல வித்தோ நீங்கள் பால்தாக்கர்னு போகும்போது அப்போ தான் நான் சொன்னேன் ஆமாம் அப்பா மனிதத்தோட ஸ்பெஷல் கேரக்டரு அவர் அப்படித்தான் எங்கள் என்ன அவங்கக்கிட்ட தான் போட்டு காட்டி கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாரு இவர் என்ன பண்ணுவார்னால் நாளைக்கு வந்து அவாலா ஊழலை பற்றி படம் எடுத்து அர்ஷத் மேத்தா கிட்ட போட்டு காட்டுவார் டெலிஃபோன் ஊழலை பற்றி படம் எடுத்து கிட்ட போட்டு காட்டுவார் ஈழத்தமிழர் போடுகளை பற்றி படம் எடுத்து சந்திரிகா கிட்ட போட்டு காட்டுவார் அந்தளவு சர்டிஃபிகேட் யார் கிட்டே கரெக்டாக வாங்குவார் அவர் தான் உடனே அந்த நேரத்தில் வந்து க கொந்தளிக்கிறார் மனிதத்தன் எங்களுக்கெல்லாம் சென்சாரர்களுக்கு முதுகெலும்பு கிடையாதா அண்ணா முதுகு எதா என்ன குடம்பலத்துல ஸ்பைனல் கார்டு இவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் இருக்குதா அந்த ஸ்பைனல் கார்டு பலதாக வால்தாக்கிட்ட போட்டு காட்டுறப்போ யோசிக்கலையா மூளை வேலை செய்யாதா யார் பிரச்சனை காரணமோ அது இன்னும் என்னான் அவர் அதில் எனக்கு மகிழ்ச்சி தான் அந்த க படுகொலையிலான கவலைகள் ஒன்று அந்த காட்சி நான் தைரியமாக வெட்டி எறிந்து விட்டேன் நட என்ன வீரமாப்பா அப்படிப்பட்ட ஒரு இது அதான் இந்த நேர்தான் எம்னா சந்திரன் எழுதுகிறான் அந்த எழுதுகிறாரு என்னென்ன ஏன்னா நண்பனை வாழ்க்கை போட்டு சொல்லி அப்படி வழக்கம் ஆகிடுச்சிக்கலா இந்த அவை அடக்கமாக அவர்னு சொல்கிற டக்குன்னு டக்குன்னு வாய்ப்பில்லை இன்னொன்று இந்த வேறு பயங்கர குளிர் இந்த பால்தாக்கரை எட்டு படம் போட்டு அமைச்ச ஒப்புதல் வாங்கின மணிரத்னம் இங்கே இரண்டாயிரத்தி எட்டில் நந்திதாஸ் தான் வந்து குஜராத் கலவர்களை படம் படம் போது மோடி பார்க்க வேண்டு சொன்னபோது இது குஜராத் நகரத்தின் அனைத்து திரையங்களும் ஓடுக்க ஓடப்போகிறது நீங்கள் தாராளமாக எந்த வென்று வேணாலும் பார்க்கலாம்னு நந்திதா தாசை குறிப்பிடுறாரு அந்த இடத்தான் வந்து நாம் நந்திதாஸ் போன்ற கலைஞர்களையும் மணி சார் போன்றவர்களையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும் அதே இடத்துல என்னன்னா சொன்னால் இந்த யமுனாரஞ்சன் வந்து ரொம்ப பாராட்டி பேசுனா நம்மளுக்கு ஒருவேளை கூடுதற்காய்ச்சலே வந்தால் வந்துடும் இந்த ப புத்தகத்தில் சிக்கலும் கொஞ்சம் இருக்குது எல்லாமே ஓஹோ ஒன்று எப்பவுமே இந்த ஊருக்குன்னு ச ஊருக்கெல்லாம் சொல்கிற பள்ளி வந்து கல்நீர் பாலை உணர்ந்து ஆகு மாமா அவ்வளவு அருமையாக ரோஜாவையும் இதையும் க பம்பாயும் கிளிகளும் கிழித்து பிறந்த கட்டி பார்த்துட்டு இருவரில் பார்த்தா அவருடைய கலை நயம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க அப்படியா அவருடைய கிராஃப்ட் இருக்கு எங்கடா கண்டுபிடிப்பீங்க இந்த கிராஃப்ட் இடக்கும் புரியல எங்கள் பாட்டுன்னு சொல்லியும் பிஜிக்கு பயின் எடுத்து வச்சா ஜோபுர தூக்கி வச்சுட்டு போயிடுவாங்க உள்ள என்னவா என்னவாக இருக்குது நீ கொடுக்கறது நீ நேர்த்தியாக கொடுக்கலாம் உன் சொற்கட்டுகள் அதில் வேறு இருவர் படத்தை பற்றி யமுனா இதுக்கு பார்த்தோம்னா எனக்கு ரத்த கொபாயிடுச்சு நான் ஒரு யமுனா ராஜாந்தனாவே ஆகிட்டேன் அப்படி அதில் வந்து மோகன் இது அங்கே திராவிட மனிதர்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் இன்னும் நல்லா வந்துச்சு அது எப்படி ஒரு நாஃபூக்காக சொல்கிறார் யார் இவர் நாசூக்காக சொல்கிறாரு அவருடைய அந்த அப்படி ஒரு சிருஷ்டி எது மோகன்லால் உண்மையில் எம்ஜிஆர் போட்டோ பார்த்தாலும் கூட அந்த படத்தில் மோகன்லாலை பார்த்தா காரித்து போயிருவான் யார் எம்ஜிஆர் நான் ஒரு காலத்தில் எம்ஜிஆர் ரிஷினாகவும் இருந்திருக்கேன் ஒரு காலத்தில் திமுக காரணமாக இருந்திருக்கேன் இந்த ரெண்டுமே நம்மளுக்கு அனுபவம் உண்டு வாத்தியார் வந்ததுனாலே ஒரு கண்ணு குட்டி மாதிரி துள்ளி குதிச்சு வருவார் ஒரு ஃபைட் சீலிங் கூட ஆட பிறந்தவளை ஆடிவா ஆடிவான்னு அதை வரும்போது ஆடிட்டு வரும்போது அருமையாக இருக்கும் அந்த இது மோகன்லால் நீ உனக்கு பசி தெரியுமா பத்து நாள் நீ சாப்பிடாம இருந்திருக்கிறியா ஏய் நான் அப்போ தான் எழுதுனேன் ஏய் எம்ஜிஆர் செத்து போனது எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு நீ படம் எடுத்தியா அப்போ தான் எவ்வளவு ஒரு துள்ளலான மனிதரை போட்டு உண்மையிலே பொருந்துதா மோகன்லால் இங்கே ஏங்க கூட எங்கள் கோயம்புத்தூர் கொஞ்சம் இந்த நெஞ்சுக்கோடு நெஞ்சுக்கோடல அஞ்சு கீழாமல் பேசறலாமா இறக்கவே இல்லாமல் பேசுனது அதுமாதிரி அவரோட மேனரிசுமா வாத்தியாரோட மேனேஜிஸுங்க இவரோட மேனரிசம் இங்கே ஒருவேளை எம்னா அங்கே போய் டேப்பர் ஆகிட்டா அப்படி என்னமோ தெரியல லண்டன் போய் இங்கே இருந்தால் கொஞ்சம் சரி சரி அதுப்பா அம்முன்னு நினைக்கிறேன் ஆக என்னென்னா அந்த படம் ஏன் பெரிய எதிர்ப்பே இல்லாமல் மூணு நாள் டப்பாக்குள்ளே போச்சு நான் கேஜி தேர்தலில் படம் பார்க்க போகிறேன் கட்டுக்கிட்டா வச்சுட்டான் கவுண்டரில் டிக்கெட்டு அப்போ தான் எனக்கு புத்தி குறைக்க வேண்டாம் அப்படியே எவனும் வாங்கலாம் டிக்கெட்டு நீ ஏன்டா போகிறேன்னு நான் போனேன் என்னையும் சேர்த்து எட்டு பேர் தேட்டரில் ஒரு பயமாக இருக்காது ஒருத்தனுக்கு படம் பார்க்குறதுக்கு அப்புறம் பார்த்தா திடீர்னு மோகன்லால் வர்றாபி பிரகாஷ் ராஜ் வர்றா அப்படியே நம்மளுக்கு பிரகாஷ் லால் ஆகுது மோகன் ராஜ் ஆகுது ஒரே கன்ஃபியூஸ் ஆகி அப்புறம் அவங்களுக்கு மனைவி அவங்களுக்கு காதலி ஒருத்தர் எவ்வளோத்தில் சாகிறாங்க டா எனக்கு எப்படா வீட்டுக்கு போகணும்னு அந்தளவுக்கு பயங்கர இதாகிடுச்சு அப்படி ஒரு கலை காவியம் தான் வந்தது இது ஆனால் அந்த படம் ஏன் முடங்கிச்சின்னா இவங்க அந்த படத்தில் சுற்றி சுற்றி பேசுகிறது எல்லாமே மதிப்புக்குரிய எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் மதிப்புக்குரிய கலைஞர்களை பற்றியும் அவர்களை சுற்றி சுற்றி இருந்த பெண் பாத்திரங்களை பற்றியே அந்த படம் பேசியது நீங்கள் என்ன வேணாலும் மறைக்கலாம் எடுத்தவொன்னே டைட்டிலில் இது உண்மை கலை போட்டு சும்மா காதில் டன் பூ சுற்றலாம் ஆனால் மணிரத்னத்தை விட தமிழ்நாட்டு மக்களுக்கு எம்ஜிஆரும் கலைஞரும் யாருமே நன்றாக தெரியும் அவர்களுக்கு இவர்கள் இருவரிடமிருந்தும் எதை கொல்ல வேண்டும் எதை தள்ள வேண்டும் என்பதும் தெரியும் இதே கலைஞராகட்டும் திராவிட கார்டுகளாகட்டும் என்எஸ் கிருஷ்ணாகட்டும் பணம் படம் எடுத்தப்போ பராசக்தி படம் எடுத்தப்போ அதுக்காக வந்து பிரச்சனை சந்தித்தாங்க இவங்கெல்லாம் கோழைகள் மாதிரியில் ப ஸ்பைனல் கார்டு இருக்கானதான் கேட்கல ஏன்னா இதுதான் பிரச்சனைகளுக்காக போராட ஒருவன் படம் எடுக்கிறக்கும் பணம் சம்பாதிப்பதற்காக ஒருத்தன் பிரச்சனையை பணமாக எடுப்பதற்குள்ள வித்தியாசம் இது எம் ஆர் ராதா காத்து நாம் இந்த நண்பர்களே என்னன்னா இந்த இருவரும் அப்ப சிக்கலை கொஞ்சம் நேரம் ஜெயிலாம் போச்சு ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி முடிஞ்சு கலைஞர் ஆட்சிக்கு வந்துட்டார் இல்லைன்னா அதில் வெட்டப்பட்டது ஒட்டப்பட்டிருக்கும் ஒட்டப்பட்டது வெட்டப்பட்டிருக்கும் இதுதான் நடந்திருக்கு ஆனா இதை வந்து நம்ம அப்படியெல்லாம் மயங்கர முடியாது தமிழ் சினிமாவுக்குன்னே ஒரு பெரிய ஃபார்முலா இருக்கு அவன் என்ன வச்சிருக்கான் முதலமைச்சர்னா கடத்தணும் பிரதமன்னா காப்பாற்றணும் இதுதான் இன்னும் சின்னக்கும் இஸ்டோ அது கூட எந்த எந்த முதற்கவருக்கும் அந்த படம் வருங்கிறதெல்லாம் முக்கியமான விஷயம் இல்லைன்னா ஆட்டோ வந்துடும் குறிப்பாக அதான் தமிழ் சினிமாவோடய ஃபார்மலாக நண்பர்களே நான் அவங்க பொறுமையை சோதிக்க விரும்பல இன்னும் இந்த புத்தூர் நிறைய விஷயங்கள் இருக்குது இன்னும் யமுனா ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் எழுதி பழகணும் இந்த இந்த கிராஃப்டு சொற்கட்டு கல்லை நையம் அதெல்லாம் அப்படி ஓரமாக வச்சுக்கிட்டு ஏன்னா எங்களுக்கு தெரியும் அவங்க கலைஞர் எப்படிப்பட்டதுன்னு உள்ளடக்க என்னங்கிறது தோழன் நிறைய எழுதணும் அதே போல் இதில் வந்து ஆனந்தபட்டு ஒருத்தன் பற்றின அந்த இந்த நேம் ஆஃப் காட் படம் ஆட்டி எத்தனையோ படங்கள் இருக்குது என்னென்னா யமுனா நிறைய படங்கள் பார்த்தங்காட்டி காட்டி திடீர்னு பம்பாய் பற்றி எழுதிட்டு வரப்போ திடீர்னு ஆனந்தபட்டுவரத்துக்குள்ளே போய் அது ஒரு ஒன்றரை பக்கம் போயிருது நம்ம திருப்பி பம்பாய் வந்து பிடிக்கிறக்குள்ளே ஆனந்தபுரத்துல நின்றுக்கிறாரு ஆக என்னென்னா உண்மையில் இதை பற்றி ஒரு புத்தகம் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது குல்சார் எழுதுன குல்சாரோடைய படங்களை பற்றியும் அதே மாதிரி இந்த தகான் பற்றியும் ப எல்லாமே ஏன்னா அவ்வளோ படங்கள் பார்க்கறதும் அவ்வளோ விஷயங்களும் மேலாகவும் இருக்கிறது இதையும் ஒரு புத்தகமாக கொண்டு வர வேண்டும் நண்பர்களே உங்களிடம் வந்து இந்த நேரத்துலேயும் உங்கள்கிட்ட வந்து கடல் மாதிரி ஒரு மாபெரும் காவியத்தை பற்றியும் ஓகே கண்மணி மாதிரி ஒரு மா மிகப்பெரிய காப்பியத்தை பற்றியும் பேசாமல் விடைவருக்கு மன்னிப்பு கேட்டு விடைவுக்கு நன்றி